புன்னகைக்க கற்றுக்கொள்ளுங்கள். காலை எழுந்தவுடன் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் புன்னகைக்க கற்றுக்கொள்ளுங்கள். இரவு உறங்கும் முன்பு நடந்த நல்லவைகளை நினைத்து புன்னகைக்க கற்றுக்கொள்ளுங்கள். சூழ்நிலைகள் சவாலாக இருந்தால் நம்பிக்கையுடன் எதிர்கொள்ள புன்னகைக்க கற்றுக்கொள்ளுங்கள். இறைவனை உங்களுக்குள் உணர, அனைவரின் அன்பை பெற புன்னகைக்க கற்றுக்கொள்ளுங்கள். எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எப்போதும் புன்னகைக்க கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். 16ஆம் திகதி மாசி மாதம் 2025ஆம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல் செல்வி சாரா கேமவண்ணன். இவரால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.